அதுக்கு தான் குமார் ஆளுங்கட்சிக்கு போகல, ஆண்ட கட்சிக்கு போகல, தேசத்தை ஆள்ற கட்சிக்கு போகல, நாளைக்கு தேசத்தை ஆள்வோன்னு சொல்ற கட்சிக்கு உங்களை எல்லாரும் கூட்டு வரல. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீ எந்த சாதியோ எந்த மதமோ எந்த சாமியை வேண்டுமானாலும் கும்பிடு, ஆனா நீ தமிழ்நாட்டுக்கார, இங்க கிடைக்கிற அரசு வேலைகள் இங்க உட்கார்ந்து இருக்கிற என் பிள்ளை செல்வங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக 10 ஆண்டு காலம் தொடர்ந்து போராடி போராடி கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் நாட்டுடைய முதலமைச்சரையும் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களிடத்திலையும் தமிழ் கண்டிப்பா எழுத படிக்க பேச தெரிஞ்சிருக்கணும், தமிழில் வைக்கிற தேர்வுல 40 மதிப்பெண் பெற்றாதான் அந்த வேலை என்கிற சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து தமிழ் மொழி தாய்மொழியாக கொண்டவனும் தமிழ்நாட்டை தாயகமாக கொண்ட பிரிதொரு மாநில மக்களுக்கும், அவன் எந்த மாநில ஒக்கிலிக்கிற பேசுறவன் இருக்கிறான், சௌராஷ்டிரா இருக்கிறான், ரெட்டியார் இருக்கிறாங்க, நாயுடு இருக்கிறாங்க, அவர்கள் அனைவரும் இந்த மண்ணின் பூர்வீக குடியில் வாழக்கூடியவர்கள், இந்த மண்ணின் மைந்தவர்கள். இவர்களுக்கெல்லாம் வேலை கொடுறா. அதை விட்டுட்டு 2000 மைலுக்கு அப்பால் இருந்து பீகாருக்கும் உத்தரப்பிரதேச ராஜஸ்தான்காரருக்கும் மத்திய பிரதேசக்காரனுக்கும் ஏண்டா வேலை கொடுக்கிற என்று தட்டி கேட்டு அதை தடுத்து நிறுத்தி இந்த மண்ணில் வாழ்கின்ற 7 கோடி மக்களுக்கும் அரசாங்க வேலையை உறுதி செய்த இயக்கம் தமிழக வாழ்வுரிமை கட்சி என்பதை என் அருமை உறவுகளை புரிந்து கொள்ளுங்கள்.